அல்லேலூயா. இந்த வேத பாடத்தில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேய்ப்பனின் கோலிலே இந்த நேரத்தில் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் வேத வசனம் என இரு இருபுறம் கருக்குள்ள பட்டயம். I hope the congregation are following me and I am clear to the congregation. Please put your thumbs up or see to that I am I get the information that you are receiving my messages. இப்பொழுது மாயக்காரர்கள் மாயக்காரர்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பிரியமான தேவனுடைய ஜனமே, மாயக்காரர்கள் என்றால் என்ன? ஐயா, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் அபிஷேகம் பெற்று விட்டேன், உங்ககிட்ட தான் ஞானஸ்தானம் எடுத்தேன், என்ன தசமாக செலுத்துகிறேன், என்ன அப்புறம் விருந்தோம்பல் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாயக்காரர் என்றாலே சபை விசுவாசிகளையும் போதகர்னையும் தீர்க்கதரிசியும் மேய்ப்பர்களையும் தான் வேதம் அப்படி வர்ணிக்கிறது. கோபித்து கொள்ள வேண்டாம், இது நம்முடைய சபையார் மட்டுமில்லை, எல்லாரும் இதை கேட்கிறார்கள் ஊடகத்தில். ஆகையால் இந்த வசனம் கோபித்து கொள்ள மாட்டீங்கன்னு தெரியும், ஆனால் அதை புரிந்து கொள்ளணும். நான் சொல்லவில்லை சபை விசுவாசிகள் மாயக்காரர்கள்னு. வேதம் என்ன சொல்லுது? போதகர் மாயக்காரர் நான் சொல்லலை. வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், எரேமியா இருபத்தி மூணு பதினொன்றில் இது தெரிந்து கொள்ளணும். மேய்ப்பனுடைய கோலில் இன்றைய விசுவாசிகள் நாளைய ஊழியக்காரர்கள். ஆகையால் உங்களுக்கு தெரிந்தால்தான் நீங்கள் ஊழியம் செய்ய முடியும். தீர்க்க எரேமியா இருபத்தி மூணு பதினொன்றில் வாசிக்கிறோம், தீர்க்கதரிசியும் ஆசாரனும் மாயக்காரர்களாக இருக்கிறார்கள், என் ஆலயத்தில் அவர்களுடைய பொல்லாப்பை கண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது பாவிகள் இல்லை, மாயக்காரர்கள்னால் முழுக்க முழுக்க விசுவாசிகளும் ஊழியக்காரர்களும் தான். தேவ ஜனம், தேவ மந்தைக்குள்ளே இந்த காரியம் இருக்கிறது. இதெல்லாம் வேற்றுக்கிரக வாசிகள் இல்லை, மாயக்காரர்கள் என்பது விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் அழித்து போடப்பட வேண்டிய மாயங்கள், ஊழியக்காரருடைய வாழ்க்கையிலே அழித்து போட வேண்டிய மாயங்கள், இவைகளை துப்புரப்படுத்துகிறது தான் தேவ சமூகம். என்ன ஆகையால் மாயக்காரர்கள் என்றால் தேவனை அறியாதவர்கள், வெவ்வேறு சபைக்கு போகிறவர்கள், பெந்தகோஸ்தே உபதேசம் இல்லாதவர்கள் என்பது அல்ல. முழுக்க முழுக்க ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற ஜனங்களுக்குள்ளே இந்த மாயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி கிருமிகள் சரீரத்தை தொற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதோ அதே போல் இந்த சத்தியத்தை நாம் அறிகிற பொழுது, அதிலிருந்து நாம் விடுதலை பெறுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்த கட்டத்துக்கு நம்ம பரிசுத்தத்தில் போக முடியும். நமக்கு தெரியாது அது என்ன, நான் நல்லவன் என்று எனக்கு தெரியும், சட்டை வெள்ளையாக இருக்கிறதுனால அப்படி தான் நான் நினைப்போம், இது பரிசுத்தவான் ஐயா இவர் அப்படின்னு.